வணக்கம். சென்னைசைதாப்பேட்டை உள்ள பனகல் மாளிகை அருகில் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு ஆதிதமிழர் கட்சித் தலைவர் திரு ஜக்கையன் அவர்கள் தலைமை வகித்தார். இதில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. பாசிச அரசே, பாஜக அரசே, பாசிச அரசே, பாஜக அரசே, மோடி அரசே, கேடி அரசே, மோடி அரசே, கேடி அரசே, இஸ்லாமிய சமூக மக்களை இஸ்லாமிய சமூக மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே. திரும்ப பெறுகிற பிள்ளைகள் நாங்கள், அண்ணல் அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள், தந்தை பெரியாரின் பேரன் நாங்கள், தந்தை பெரியாரின் பேரன் நாங்கள், காரல் மார்க்சின் பிள்ளைகள் நாங்கள், காரல் மார்க்சின் பிள்ளைகள் நாங்கள், ஜக்கையனாரின் தம்பிகள் நாங்கள், ஜக்கையனாரின் தம்பிகள் நாங்கள். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் ஜக்கையன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, இந்த பிரச்சனை ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கானது. தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஒன்றிய அரசு நடத்தி வருவதாகவும், நீதித்துறையை விலைக்கு வாங்கி பாபர் மசூதி வழக்கில் வெற்றி பெற்றவர்கள்தான் பாஜகவினர் என்று கூறினார். இஸ்லாமியர்களை தொடர்ந்து குறிவைத்து ஒரு வெறுப்பு அரசியலை பாஜக முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாஜக என்றால் கலவரத்தை மையப்படுத்தி செயல்படும் கட்சி என்றும், வட இந்தியாவில் உள்ள ஒரு சில மக்களின் உணர்வுகளை தங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தி கொண்டு மோடி அரசு தொடர்ந்து இஸ்லாமிய மக்களை வஞ்சித்து வருவதாகவும் அவர் கூறினார். இன்று இஸ்லாமியர்கள் நாளை மற்றவர்களையும் வேண்டப்படாத மாநிலங்களையும் குறிவைத்து தாக்கக்கூடிய கட்சியாக இருப்பதாகவும், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறினார். அதன் பின்னர் மோடியின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தினர். போராட்டத்தில் கலந்து கொண்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.